தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது நெய் ஆயுர்வேதத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நெய்யில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. உடலில் நெய்யால் மசாஜ் செய்து குளிப்பது நல்லது. குறிப்பாக குழந்தைகளுக்கு நெய்யால் உடலை மசாஜ் செய்து குளிக்க வைத்தால் அவர்களுடைய சருமமும் பொலிவாக இருக்கும், பல ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கும். அந்த வகையில் தொப்புளில் இரண்டு சொட்டு நெய் விடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்க ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது ஆயுர்வேதத்தில் மூட்டு வலியை குறைப்பதற்கான மருந்துகள் பலவற்றிலும் நெய் சேர்க்கப்பட்டிருக்கும். நெய்யில் உள்ள மருத்துவ குணங்கள் நாள்பட்ட மூட்டு வலியையும் குறைக்கச் செய்யும். மற்ற மருந்துகளை காட்டிலும் எண்ணெய் மற்றும் நெய்க்கு ஹீலிங் பண்புகள் அதிகம். அதனால் தினமும் தொப்புளில் நெய் தடவி மசாஜ் செய்து வந்தாலும் கூட மூட்டு வலி மற்றும் எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக அஜீரண கோளாறு உள்ளவர்கள் மற்றும் அதிகமாக வயிற்று வலியால் அவதிப்படுபவர்களுக்கு நெய் மிக சிறந்த தீர்வாக இருக்கிறது. நெய்யை தினமும் சில துளிகள் எடுத்து தொப்புளில் விட்டு மசாஜ் செய்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். தினமும் தொப்புளில் நெய் தடவுவதன் மூலம் ஒரு வாரத்தில் உங்களால் சிறந்த பயனை அடைய முடியும். அடுத்ததாக தொப்புளில் நெய் சேர்த்து நன்கு மசாஜ் செய்து வந்தால் வயிற்று வலி குறையும். குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலி குறைய ஆரம்பிக்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று பிடிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். மாதவிடாய் தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பிருந்தே தொப்புளில் நெய் சேர்த்து மசாஜ் செய்யும் பழக்கத்தை பின்பற்றினால் அந்த மாதவிடாய் கால வலி மற்றும் பிடிப்புகள் குறையும். அடுத்ததாக தினமும் தொப்புளில் இரண்டு சொட்டு நெய் விட்டு மசாஜ் செய்து வந்தால் நம்முடைய சருமம் ஃப்ரெஷ்ஷாகவும் பொலிவாகவும் இருக்கும். தினமும் இரவில் இதை செய்ய வேண்டும். நீண்ட நாட்களுக்கு சருமத்தை மாய்ஸ்சரைசிங்காக வைத்திருக்க உதவி செய்யும். பருக்கள், பருக்களால் ஏற்பட்ட தழும்புகள் ஆகியவை குறையும். அடுத்ததாக தலைமுடி பிரச்சனைக்கு மிகச் சிறந்த தீர்வாக நெய் இருக்கும். குறிப்பாக சேதமடைந்த கூந்தலை சரி செய்வதில் நெய் சிறப்பாக பங்காற்றும். தலைமுடி உதிர்வு முதல் மற்ற தலைமுடி பிரச்சனைகளை சரி செய்து முடியின் வளர்ச்சியை அதிகரிக்கச் செய்யவும் தலைமுடியை மாய்ச்சராக வைத்துக் கொள்ளவும் நெய் உதவுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.